நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய மகா உக்கிர காளி மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரிகளை பொறுத்து பொறுத்து பார்த்து திருந்துவார்கள் என்று வாய்ப்பு கொடுத்தும் திருந்தாத நேரத்தில் அவர்களை துவம்சம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த மையை பயன்படுத்தி எதிரிகளை உண்டு இல்லை என்று செய்துவிட முடியும். இதை செய்வது எப்படி, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பொழுது காளி தேவியைப் போல் எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? எதிரிகளை துவம்சம் செய்ய உதவக்கூடிய இந்த காளி தேவியின் அருள் பெற்ற மையானது தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அன்று காளி தேவிக்கு உகந்த 5 வகையான மூலிகைகளுக்கு முறைப்படி காப்பு கட்ட வேண்டும். அவ்வாறு காப்பு கட்டிய மூலிகைகளை 3 நாட்கள் கழித்த பிறகு நன்றாக காய்ந்திருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஆள் அரவமற்ற பகுதிக்கு எடுத்துச் சென்று ஒரு பெரிய இரும்பு சட்டியில் காளி தேவிக்கு இஷ்டமான 5 மூலிகைகளையும் ஒன்றாக அந்த இரும்பு பாத்திரத்தில் கல் வைத்து அடுப்பு தயார் செய்து அதன் மீது இந்த பாத்திரத்தை 3 விதமான மரங்களின் விறகுகளை பயன்படுத்தி இந்த மூலிகைகள் வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தை சூடுபடுத்த வேண்டும். அவ்வாறு ஏற்படக்கூடிய சூட்டினில் நீங்கள் உள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் எரிந்து கருகி சாம்பலாக மாறும். இவ்வாறு சாம்பலாக மாறக்கூடிய அந்த சாம்பலுடன் கருங்காலி மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட விறகுகளை பயன்படுத்தி தயார் செய்த சாம்பல், சுத்தமான காராம்பசுவின் நெய் இவற்றுடன் குங்குமப்பூ, கோரோசனை, புனுகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றையும் சேர்த்து நன்றாக அதே இரும்பு பாத்திரத்தில் வைத்து மை போல அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொண்ட அந்த மையினை ஒரு நாளைக்கு காலை, மதியம், இரவு என 3 வேளையும் காளி தேவியின் மந்திரமான நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரம் ஓம் காளி காளி மகாகாளி காளிகே பாப ஹாரிணி சர்வ துக்க ஹரே தேவி மகாகாளி நமோஸ்துதே என்கின்ற இந்த மந்திரத்தை காலை, மதியம், இரவு என 3 வேளையும் குளித்து முடித்த பிறகு தொடர்ந்து 21 நாட்கள் சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லி முடித்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய காளி தேவிக்கு உகந்த இந்த மையினை ஏற்றி அதை எதிரிகளை துவம்சம் செய்ய நீங்கள் பயன்படுத்தலாம். இவ்வாறு இவ்வளவு சிரமங்களுக்கு இடையில் நீங்கள் தயார் செய்த எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய இந்த மையினை உங்களை தொந்தரவு கொடுக்கக்கூடிய, உங்களை பாதிக்கக்கூடிய, உங்களை விடாமல் ஏதாவது ஒரு வழியில் பழிவாங்கி கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளை பாதிப்படைய செய்ய மட்டுமே பயன்படுத்துங்கள். சாதாரண பிரச்சனைகளுக்காக இந்த உக்கிரமான மையை பயன்படுத்தி அவர்களை அழிக்க நினைக்க வேண்டாம். நீங்கள் செய்வது பாவமாக இருந்தாலும் இந்த மையினுடைய சக்தியினால் அவர்களுடைய குடும்பம் நசிந்து போகும். எனவே உங்களை பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும், குறிப்பாக கடுமையாக பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்கள். இதை தயார் செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் குறிப்பாக காளி தேவிக்கு இஷ்டமான 5 மூலிகைகள் பற்றி நன்றாக அறிந்திருக்கக்கூடிய, மூலிகைகள் கிடைக்க வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் இதை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.